அவர் உங்களை கைவிட்டு விட்டார் என்றால் இப்பொழுது வரை துன்பங்கள் பெருத்திருக்கும். இந்த ஒரு விஷயத்தை நீங்க நிறுத்தணும், இல்ல குறைக்கணும். இதை நிறுத்தாம இதை குறைக்காம நீங்க வாழ்ந்தீங்கன்னா ஒரு அரக்கன் கூட தொடர்பை ஏற்படுத்தி வாழ்வதற்கு சமம். அவன் உங்க தலையை மட்டும் துண்டிச்சு விடுவான். உங்களுடைய கர்மா உங்களுக்கு எதிரின்னு நினைச்சீங்க. உங்க கர்மா இப்போ நண்பனா ஆகி உங்க வீட்டுக்குள்ள சாயப்பாவால் அனுப்பப்படுகிறது. இப்போ அந்த கர்மா உங்களுக்கு உதவி செய்வதற்காக மட்டும்தான் இந்த ரூபத்துல வந்திருக்கான். ஆனா நீங்க அந்த உதவியை மறுத்து அந்த கர்மாவை அவமதிக்கிறீங்க. இந்த அவமதிப்பதன் காரணமா உங்க வாழ்க்கை மேலும் மேலும் சிக்கல்களையும் பெரிய பாதிப்புகளையும் ஏற்படுத்த போகுது. இந்த பதிவில் இருக்கக்கூடிய 100% உண்மைதான். இதுல எந்த மாற்றமும் இல்லை. கேட்கறதும் கேட்காததும் புரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சிக்காததும் உங்க விருப்பத்தை பொறுத்து இருக்கு. சைரா என் உயிரின் உயிரானவர்களே, மனுஷனுடைய துன்பத்திற்கு பெரிய காரணமா இருப்பது இந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா கடவுளிடம் இருந்து அமர்ந்தும் நாம் பேசலாம். கடவுள் பேச விருப்பப்படக்கூடிய மனிதர்கள்ல நீங்களும் ஒருத்தவரா நிச்சயமா மாறலாம். எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு கடவுளிடம் நிச்சயமாக என்னால் பேச முடியும் அப்படின்னு? ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. நம்பிக்கை இல்லாத சைராம்ஸ் பண்ண வேண்டாம். கடவுளை நம்மிடம் அமர்ந்து பொறுமையா நிதானமா நாம பேசலாம். நமக்கு பிடிச்சமானவங்க கூட உட்கார்ந்து பேசும்போது எவ்வளோ ரிலாக்ஸ்டா பேசுறோம். அந்த ரிலாக்ஸேஷனுக்கு பின்னாடி எவ்வளவு நம்பிக்கை, எவ்வளவு அன்பு, எவ்வளவு பாசம் இருக்கு. ஸோ அதை விட கடவுள்கிட்ட உட்கார்ந்து பேசி பாருங்க, உங்களுடைய கான்வர்சேஷன் எண்ட்லெஸ் ஆகும்.
நீங்க என்கிட்ட கேட்கலாம், நீ பேசியிருக்கியா அப்படின்னு. நான் பேசாமலா இவ்வளோ தூரம் ஆடியோ கொடுக்குறேன்? பேசுனதால தானே இவ்வளோ தூரம் ஆடியோ கொடுக்குறேன். அவர்கிட்ட பேசுனதால தானே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட பேசுனதால தான் இவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட பேசுனதால தான் உங்களை எல்லாரையும் கொடுத்துருக்காரு. அப்போ அவருடைய அசைவின்றி எதுவுமே இல்லைன்ற உண்மை நான் அனுபவத்தில் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க இன்னும் அந்த அனுபவம் கிடைக்கலன்றதுக்காக அது புரிஞ்சிக்க முயற்சி பண்றீங்க. நெருப்பை தொட்டா சுடுன்னு நம்ம சுட்டதால தான் நம்ம எச்சரிக்கையா இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் அது சுடல அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? உங்களுக்கு வயசு ஒரு 20 25 இருக்கலாம், 30 இருக்கலாம், என்னமோ இருக்கட்டும். ஒரு நாள் கூட நெருப்பு சுடலையா? எனக்கு சுட்டு இருக்கு. விளக்கேற்றும் போது அந்த குச்சி அணையிறதுக்குள்ள அது தெரியல பத்தணும்னு நினைப்போம். அப்போ நிறைய தடவை சுட்டு இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய இடத்துல அதை சுட்டு வாங்கியிருக்கேன். அப்போ எனக்கு தெரியும். அப்போ நான் தெரிஞ்சு அதை அனுபவிச்சிருக்கேன். அதை அனுபவிச்சதால அதனுடைய தன்மை எனக்கு தெரியுது. இப்ப நான் சொல்லும் போது அந்த தன்மை உங்களுக்கு புரியாது. ஆனா நீங்க அதை உண்மையாகவே அதை அனுபவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு தான் இவ்வளவு தூரம் நான் பேசிட்டு இருக்கேன். அப்ப கடவுள்கிட்ட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண இங்க எத்தனை பேர் தயாரா இருக்கீங்க? 24 மணி நேரத்துல நீங்க 24 மணி நேரமும் பிஸியா இருக்கிறவங்களால கடவுள்கிட்ட கண்டிப்பா பேச முடியாது. அப்ப 24 மணி நேரமும் நான் பிஸியா இருக்கிறேன், ஓகே, நீங்க சந்தோஷமா இருங்க, செல்வ செழிப்போட இருங்க, ஆரோக்கியமா இருங்க, நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அப்படிலாம் இல்லை தம்பி, கண்டிப்பா எனக்கு நேரம் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்றவங்களா முன்னாடி வந்து உட்காருங்க. இல்லை 24 மணி நேரம் நான் பிஸியாக தான் இருக்கேன் அப்படின்னா நீங்க பிஸியாகவே இருங்க. அப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, நிறைய பேர் முன்னாடி வந்து உட்காருவீங்க அப்படின்னு. ஸோ இந்த 24 ஹவர்ஸில் ஒரு மணி நேரம் நீங்கள் அவர் கூட பேச தயாராக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? நான் எடுத்த உடனே சொன்னேன், இதை குறைச்சிக்கிட்டா அங்கே கடவுளுடைய பலம் அதிகரிக்கும். ஸோ இதை குறைக்கிறதால வாழ்க்கையில வளமுடன் வாழ முடியும். இதை ஒரு ஸ்டேஜுக்கு மேல கம்ப்ளீட்டா நிறுத்திட்டா உங்க வாழ்க்கையில உங்களை தோற்கடிக்க யாராலையும் முடியாது.
இதை மட்டும் அறவே நிறுத்துவதற்கு உண்டான முயற்சிகள் செய்து நீங்க நல்ல முடிவை எட்டிட்டா அடுத்த பிறவி கூட உங்களுக்கு இருக்காது. எதுவா இருக்கும்னு கெஸ் பண்ணி கமெண்ட்ல நீங்க போடுங்க. நான் இன்னும் நிறைய பாயிண்ட்ஸை பேச வேண்டியது இருக்குது. அப்ப இதுதான் ஒரு ஒரு மனுஷனுக்கும் மோசமான அழிவு பாதையை ஏற்படுத்தி தருது. மனுஷன் எதுலையுமே திருப்தி அடையாதவனா இருக்கிறதால மட்டும்தான் அவன் நிம்மதியை இழக்கிறான். இன்னைக்கு இப்பயும் சொல்றேன், உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தால தான் உங்க குடும்பத்திலையும் சரி உங்களுக்கும் சரி இவ்வளவு பிரச்சனைகள். நீங்க நினைக்கலாம் மத்தவங்க இப்படி இருக்காங்களேன்னு. ஆனா மத்தவங்களை திருத்துவதற்கோ அவங்களுடைய கர்மாக்களை அழிப்பதற்கோ உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. அதாவது சர்க்கஸ்ல இருக்கிற ஒரு பைக் ஓட்டுவார், அந்த கூண்டுக்குள்ள ஓட்டுவார். இப்போ பைக் ஓட்ட தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் அந்த கூண்டுக்குள்ள ஓட்டிட முடியுமா? முடியாது. அதே போலதான் நமக்கும். அப்போ அவரை திருத்த உங்களால முடியாது, அது அவருக்கு மட்டும்தான் அது முடியும். நம்ம பார்க்க தான் முடியும், நம்ம ஜஸ்ட் ஆடியன்ஸ். ஒருத்தவங்க கர்மாவை மாத்துறதோ ஒருத்தவங்க துன்பத்தை குறைக்கிறதோ யாரோட கையில இருக்கு? கடவுளோட கையில இருக்கு. அப்ப நீங்க அறிவுரை சொல்றதால மட்டும் மாறாது. நேற்று நம்ம பதிவுல சொல்லியிருந்தோம், ரொம்ப எமோஷனல் பதிவு நேற்று நைட் நம்ம சொன்னது. ஆடியோவை கேட்கறது இல்லை, எதுக்கு நான் ஆடியோ கொடுக்கணும், இனிமேல் மாசத்துல ஒரு வாரத்துல ஒரு ஆடியோ கொடுக்குறேன், ரெண்டு ஆடியோ கொடு. இது ரியல் ஃபேக்ட். இதை வந்து சும்மா வந்து ஒரு பயப்படுத்தவோ இல்லை. உங்களெல்லாம் பயப்படுத்த முடியுமா என்ன? உங்களை பயப்படுத்த முடியுமா? யாரு யாராலையும் பயப்படுத்தவே முடியாது. அது பயப்படுத்துக்கல, ரியலா அது பேச பேச சில விஷயங்கள் வருது. ஏன் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தொடர்ந்து கேட்குறாங்க அப்படின்னு. அப்ப அதுல ஒரு சாய்ராம் ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க, ரொம்ப சூப்பரா இருந்தது. அவங்க சொன்னது பாதி புரிஞ்சுது, மீதி 10 தடவை கே ரிப்பீட் பண்ண சில வேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்தது. அப்போ அதுல வந்து அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, ஒருத்தவங்களுக்கு கர்மா வழிவிட்டாதான் அந்த பதிவை கேட்க முடியும், அதனால நீங்க அவங்கள பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க உங்க வேலையை செய்யுங்க. நாங்க உண்மையிலே அற்புதமான ஒரு கமெண்ட் அது.
அது சாயப்பாவால் சொன்ன கமெண்ட். நான் இப்பயும் சொல்றேன், நான் ஒரு வார்த்தை பேசுறேன்னா நான் பேசல, நான் என்னோட அனுபவம் அப்படி. அவர் இன்றி நான் இல்லை. அவர் எப்படி என்னை ஆட்டி வைக்கிறாரோ அதே போலதான் நான் ஆடிக்கிட்டு இருக்கேங்க. அதே போலதான் நீங்களும் அதை நான் உணர்ந்து செய்யற, நீங்க என்ன உணராம செய்யறீங்க, அவ்வளவுதான். உணர்ந்து செய்வதற்கும் உணராம செய்வதற்கும் புரிஞ்சு படிக்கிறதுக்கும் புரியாம படிக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னவோ அந்த டிஃபரன்ஷியேட் தான் இங்க இருக்கு. அப்போ அவர் சொன்னது கரெக்ட். ஆனா இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப கர்மா வழி விடுது, கர்மா வழி விடுது. நீங்க வந்து அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிறீங்க, உங்களுக்கு இதெல்லாம் பாருங்க, பார்த்தா நான் ஏன் உங்களை தொல்லை பண்ண போறேன் அப்படின்னு கர்மா சொல்லுது. ஒரு கடங்காரன் வீட்டுக்கு வரான், பயங்கரமா கண்ணா பிறன்னு பேசுறான். அப்போ நம்ம ஃப்ரெண்டு கூட இருக்காரு, அவர் சொல்றாரு, என்னப்பா உங்க பிரச்சனைன்றாரு. 1 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு ஒரு வருஷம் ஆச்சு, வட்டி கூட கொடுக்கல, நான் கேட்கறதுல சரியா தப்பான்னு கேட்கிறாரு. உடனே நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட கேட்குறீங்க, என்னப்பா ஏன் கொடுக்கலன்னு. இல்லை இது மாதிரி ஆயிடுச்சுன்னு. உடனே வந்து நீங்க சொல்றீங்க, இல்லை நான் வந்து ஏத்துக்கிறேன். உங்களால் ஏற்றுக்க முடியும், ஆனால் நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, நான் ஏற்றுக்கிறேன். இனிமேல் மாதம் மாதம் வந்து 10,000 10,000 கொடுத்து 10 மாதத்துக்கு 1 லட்சம் ரூபா முடிச்சிடலாம். அந்த வட்டி காசை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ கடன்காரன் என்ன பண்ணுவார்? யார் கொடுத்தா என்னங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என் கடனை தெரிஞ்சிச்சுன்னா நான் ஏன் இந்த வீட்டு வாசலை வரப்போகிறேன்? இதே தான் கர்மா சொல்லுது. கர்மா என்ன சொல்லுது? நீ உன் வாழ்க்கையில நல்லதை நினை, நல்லதை செய்ய, மோசமான விஷயத்துக்கு போகாத. அப்படிலாம் இருந்துச்சுன்னா நான் ஏன் உன்னை தொல்லை பண்ணணும், நான் ஏன் வந்து உன்னை அழிக்கணும், நான் ஏன் உன் கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு. அப்ப கர்மா வழி விடுது. அந்த கர்மா வழி விடுறதுக்கு காரணம் அன்பேசாய் மூலமா இருக்கக்கூடிய பதிவுகளை உங்களை பார்க்க வைப்பதற்கு. அப்போ நீங்க சொல்றீங்க அந்த கடை உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டு கிட்ட, இல்ல இல்ல காசு கொடுக்க வேண்டாம், நான் பாத்துக்கிறேன், நீ எதுக்கு கொடுக்குற என் காசை, எனக்கு தெரியாதா, நீ என்னோட கடனை நீ ஏன் கட்டுறேன்னு அங்க ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த கடன்காரரை கூட சேர்ந்து அந்த ஹெல்ப் பண்ணாங்க இல்லையா, அவங்களும் சேர்ந்து உங்களை திட்டுவாங்க. இதான் நடக்குது. புரியுதா உங்களுக்கு? தெளிவா சொல்லட்டுமா இன்னொரு தடவை? இப்போ நீங்க ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்கீங்க. ஏன்னா அந்த இதுல வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்கீங்க. அப்போ உங்களை மீட் பண்ண உங்க உறவு ரொம்ப வருஷம் கழிச்சு உங்களை பார்க்க வராங்க. அந்த நேரம் பார்த்து கடன்காரன் வரான். வந்து அவனுக்கு ரொம்ப வசதியா போயிடுச்சு, உங்க வீட்டுல இன்னொருத்தர் இருக்கிறாரு. அப்போ வந்து அவன் பயங்கரமா பேசுறான். உங்க சொந்தக்காரரோ உங்களை அந்த மாதிரி இது வரைக்கும் உங்க லைஃப்ல அவங்க பார்த்ததே இல்லை.
உங்களை திட்டுறதால உங்க சொந்தக்காரருடைய முகம் வாடி போயிடுச்சு. கடன்காரர் மறுபடியும் பேசுறார், ரொம்ப மோசமான வார்த்தைகளை பேசுறாரு. ஒரு ஸ்டேஜுக்கு மேல உங்க உறவு கடன்காரர்கிட்ட சொல்லுது, என்ன உனக்கு பிரச்சனை, இவ்வளோ காசு வாங்கியிருக்காங்க அவ்வளோதானே, நான் வந்து இன்னைக்கே நான் கொடுக்க, இப்போ நான் மாதம் மாதம் 10,000 ரூபாய், நீ வந்து உங்களை தொல்லை பண்ணக்கூடாது, இன்றைக்கே நான் உனக்கு இப்பயே கொடுக்குறேன், உன்னோட கூகுள் பே நம்பர் சொல்லு, 10,000 ரூபாய் டேலி எடுத்துக்கோ, நோட் பண்ணிக்கோ, ஒரு நோட்டை வந்து கையெழுத்து வாங்கிக்கோ, 10 மாதத்தில் 1,00,000 ரூபா கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் வர்றதை வட்டி காசு எவ்வளோ வருதை பார்த்துட்டு அது வந்து ஒரு பர்டிகுலர் டைம்குள்ளே இதே மாதிரி மாதம் மாதம் கொடுத்துட்றேன், தொல்லை பண்ணக்கூடாது. இப்போ கடன்காரர் என்ன சொல்கிறார், சரிங்க ஒரு வருஷமாக அலைஞ்சிட்டு இருக்கேன், அட்லீஸ்ட் இதையாவது பண்ணுங்க, உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் நான் வந்து வாங்கிக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒன்று கடனை அடைப்பதற்கு என்னுடைய உறவு வந்துடுச்சேன்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும், அந்த உறவை மதிக்கணும், அந்த உறவுக்கு வந்து கடவுளுக்கு நன்றிகள் சொல்லணும். அப்புறம் நம்ம கடன் வந்து அடையுதுன்ற நம்பிக்கை. ரெண்டாவது, இந்த காசு வந்து இப்போ உங்க கடன் வந்து இப்போ உங்க உறவு கிட்ட போயிடுச்சு. இப்போ நம்ம கடனை இவங்க அடைக்கிறாங்க, பிரச்சனைன்னு சொல்லிடக்கூடாது. ஓகே, முதல்ல அடைக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம சொந்தத்துக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துடலன்னா அந்த நம்பிக்கை உங்களுக்கு வரணும். ரெண்டாவது கொடுக்கணுன்றதும் வரணும். இப்போ கடன்காரர் போயிடுறார், பிரச்சனை இல்லை. உடனே உங்கள் ஃப்ரெண்டுக்கு உங்கள் உறவுக்கிட்ட சொல்லி அழுவுறீங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படியே, பரவாயில்ல, நான் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீ ஃபீல் பண்ணாத, ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் ஹெல்ப் பண்ணியிருப்பல்ல. எந்த உறவும் சொல்ல மாட்டாங்க, பட் இப்படி கிடைக்கிறது கடவுளுடைய அனுக்கிரகம் தானே. இப்போ ஒரு வேளை வந்து நீங்கள் உங்கள் உறவு இப்படி வந்து சொல்லும்போது நீங்கள் உங்கள் உறவை திட்டு திட்டுங்க, என்ன நான் வாங்கின கடன் நீ தான் அடைப்பியா, எனக்கு தெரியாதா அடைக்க, உன் வேலையை பார், வந்தியா பாத்தியா பேசுனியா போ, நாளை யாரையும் மதிக்க மாட்டேன், நான் என்ன இஷ்டப்படியோ அப்படிதான் நான் செய்வேன் அப்படின்னு நீங்கள் உங்கள் உறவு கிட்ட சொன்னீங்கன்னா உங்கள் உறவு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த கடன்காரரோட சேர்ந்து அவங்களும் உங்களை திட்டுவாங்க. இப்போ அப்படிதான் நடக்குது. உங்களுக்கு கடனை அடைக்கிறதுக்கு ஒரு ஆளை கொடுத்தாச்சு, அந்த ஆள் கடவுளால் அனுப்பப்பட்டவர், அவருடைய பேச்சை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. இப்பயும் உங்க பேச்சின்படி உங்களுடைய கொள்கையின்படி தான் வாழ்றீங்க. இப்படி வாழ்ந்ததால தான் பல பிரச்சனைகள் ஆயிடுச்சு. இப்ப அதை புரிஞ்சிக்காம மறுபடியும் கண் போன போக்குல, கால் போன போக்குல, மனம் போன போக்குல வாழ்ந்தா என்ன ஆகும்? ஒரு எதிரிக்கு ரெண்டு எதிரி.
இப்போ இந்த உறவுகள் என்ன தெரியுமா உங்களை வெளியில போய் பேசும். ஹெல்ப் பண்ணியிருந்தா கூட 4 பேரோட அந்த உறவு வாய மூடி இருக்கும் சொல்லிட்டு. இப்போ 40,000 பேருக்கு போய் சொல்லும், இப்படிதான் இப்படிதான் இப்படிதான். அந்த உறவுக்கு 90 வயசு ஆனாலும் அப்போ கூட சொல்லும், இப்படிதான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டுக்கு போனேன், அதனால உதவி யாருக்கும் பண்ணாது அப்படின்னு. புரியுதா? ஹெல்ப் பண்ணா கூட 10 பேருக்கு தான் அந்த உறவு சொல்லும். சொல்லிட்டு போகுது, நமக்கு ஹெல்ப் கிடைச்சிருக்கு சொல்லிட்டு போகுது. ஆனா இப்ப நீங்க பேசும்போது உங்க சொந்தக்காரங்க அத்தனை பேர் சொல்றோம், அப்போ உங்களுக்கு உதவி பண்ணணும்னு ஒருத்தமும் கிளம்ப மாட்டான். அன்னைக்கு தான் தெரியும் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மோசமான சூழ்நிலையில நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ இதுதான் இங்க நடந்துட்டு இருக்குது. இப்போ அன்பே சாயில வந்து நிறைய விஷயங்கள் பேசுறோம். அதுல இருக்கக்கூடிய விஷயத்தை கேட்டு நடந்துக்கிறதுக்கு சிலர் மட்டும் செய்யறாங்க, ஆனா பலர் செய்யல. அப்போ உங்களுக்கு கர்மா வழி விடுது ஏதோ ஒரு விதத்துல, ஒன்னு அன்பேசாய் மூலமா இல்ல வேற சில மனிதர்களுடைய பதிவுகள் மூலமா. நான் நேற்று கூட சொன்னேன், வேற ஏதாவது ஒரு பதிவுகளை கேட்கிற மாதிரி இருந்தா கூட சொல்லிடுங்க, பிரச்சனை இல்லை. ஆக மொத்தம் இங்க ஜெயிக்கணும், அவ்வளவுதான். கடவுளுடைய குழந்தையா இருந்து ஜெயிக்கணும், உலகத்துல மனுஷனா இருந்து இல்லை. உலக வாழ்க்கை சொல்லக்கூடிய தத்துவம் என்ன தெரியுமா? ஒருத்தனை ஏமாற்றி பிழைன்னு சொல்லுது. ஏமாத்துறது தான் தந்திரம்னு சொல்லுது. நரி வேலையை பார்க்க இங்க வரல, நரி காட்டுக்குள்ளே இருக்கட்டும், ஆனா அது நாட்டுக்குள்ள நிறைய முகத்துல அந்த நரி தந்திரம், தந்திரவாதிகள் ஜாஸ்தி ஆயிட்டாங்க இப்போ வேர்ல்டுல. எல்லா பக்கமும் அப்படிதான் இருக்காங்க. ஸோ கடவுளுடைய சார்புல இருந்து நீங்க போராடணும், அதுல வெற்றி பெறணும். அதற்கு உரிய வழிகள் அது அன்பேசாயா இருக்கலாம், இல்லை இதை விட பெட்டர் 100,000 lakhs times பெட்டரா இருக்கக்கூடிய பதிவுகளை கூட கேளுங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, நீங்க அன்பேசாய் குடும்பம் அப்படின்றத மட்டும் எங்கேயும் மறந்துடாதீங்க. அது உங்களுடைய அடையாளம். இப்பயும் சொல்றேன், இது உங்க அடையாளம். உங்க குடும்பம், உங்க ஜாதி என்னன்னா அன்பேசாய் சொல்லுங்க. உங்க படிப்பு அன்பேசாய், உங்க தகுதி அன்பேசாய். இது மனசுக்குள்ள ஆழமா விதைச்சு வச்சிருங்க. நீங்க எங்க வேணாலும் இருங்க, எதை வேணாலும் கேளுங்க, ஆனா அன்பேசாயோட அடையாளத்தை மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. ஏன்னா இது கடவுளால் உருவாக்கப்பட்டது. இது நான் சந்தோஷ்ன்ற தனி நபர் இல்லை, உங்களை மாதிரி தான் நான், என்ன மாதிரி தான் நீங்க. புரியுதா? அப்ப இதுதான் கர்மா வழி விடுது. ஆனா அந்த கர்மா வழிவிடக்கூடிய கர்மாவை கூட நீங்க பகைக்கிறீங்க. அதனால மோசமான விளைவுகளை இங்க நிறைய சாய்ராமுக்கு கொடுத்தது இந்த ஒரு மாசத்துல. ஸோ நீங்க வரக்கூடாது. கடவுள் உங்களை கை விட்டுட்டாரா இல்லையான்றது இப்ப வரைக்கும் தெரியல. இப்பயும் நான் அந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து மாறல.
கடவுள் கை விட்டுட்டாரா இல்லைன்னு இப்போ வரைக்கும் தெரியல. இனி நடக்க போறக்கூடிய விஷயத்தை வச்சுதான் என்னால் கெஸ் பண்ண முடியும். ஏன்னா உங்களை கை விடலைன்னு நான் சொல்ல மாட்டேன். அப்ப கை விடலை, ஆனா இப்ப நிச்சயமா கை விட்டுட்டார். விட்டவர் அவ்வளவு கோபமா அவ்வளவு உக்கிரத்துல இருக்கார், உங்க மேல பயங்கர உக்கிரத்துல இருக்காரு. கடவுளோட கோபத்துக்கு ஆளா இருக்கக்கூடியவர்களா நீங்க இருக்கீங்க. அந்த கோபம் தணியணும். அப்ப அவர் கோபம் தணியணும்னா என்ன பண்ணணும்? நான் சொன்னதுதான் எது காரணமா இருக்குதுன்னு நீங்க கமெண்ட்ல சொல்லியிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இருந்தாலும் சொல்றேன், ஆசை ஆசை, திரும்பவும் சொல்றேன், இந்த ஆசை அப்படின்ற ஒரு கொடிய அரக்கன் கூட தொடர்புல நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய தலை துண்டிக்கப்படும். தலையில்லாத முண்டம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அப்படிதான் வாழணும். அப்போ நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா அந்த அரக்கன் நம்ம கிட்ட இருந்து வெளியில போகணும். அந்த அரக்கன் இருக்கிற வரைக்கும் துண்டிக்கப்படும். அரக்கன் இருக்கிற வரைக்கும் துண்டிக்கப்படும். ஆனா துண்டிச்சாலும் நம்ம செத்து போயிட மாட்டோம். அதான் பெரிய விஷயமே. இங்க அப்படியே தான் இருப்போம். எத்தனையோ பேர் என்கிட்ட சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நடப்பேனும். இது நெகட்டிவான வேர்ட்ஸ் தான், வேற வழி இல்லை, சொல்லிதான் ஆகணும். எனக்கு மட்டும் விருப்பப்பட்டு சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? கொடிய அரக்கன் தொடர்புல, அதாவது எண்ணங்களை தான் சொல்றேன், மனுஷங்களை சொல்லல, எண்ணங்களை சொல்றேன். எண்ணங்கள் தான் ஒரு ஒரு மனுஷனுடைய ஒரு இமேஜினேஷனா இங்க நிக்குது. உங்களோட தலை துண்டிக்கப்பட்டு அந்த தலையை மறுபடியும் கொண்டு வந்து சேர்க்கணும். அது கடவுளோட அருள் இருந்தா மட்டுமே. இப்போ இப்படி இருக்கிற நேரத்துல கூட இன்னமும் உங்க மனம் போன போக்கில தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்க மனம் போன போக்குல தான் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இவ்வளவு வலி, இவ்வளவு வேதனை இருந்தும் இந்த வலியையும் வேதனையும் மறக்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் இருக்குல்ல, அது பாவத்தின் சம்பளமா இருக்கக்கூடிய மரணத்துக்கு சமமானது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கலாம். ஆனா அந்த ஆசைய கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும். எடுத்த உடனே எனக்கெல்லாம் ஆசை இல்லப்பான்னு சொல்லிட முடியாது. எல்லாருக்குமே அந்த இது இருக்கு, அந்த ஆசையை குறைக்கணும்னு. ஆனா முடியல.
உங்களோட விருப்பங்கள் உங்க வாழ்க்கையை அழிக்குது. உங்க விருப்பங்கள் உங்க லட்சியத்தை அழிக்குது. உங்களோட ஆசைகள் உங்களோட கனவை டோட்டலா செதைக்குது. உங்களை வேற பக்கம் திசை மாற வைக்குது. ஸோ இதை புரியாம நீங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. சொல்ல வந்ததையும் கேட்கல. நீங்க உங்க ஆழ் மனசுக்குள்ள கேட்ட கேள்விகளுக்கு பதில்களையும் நீங்க பெற முயற்சிகள் பண்ணல. அப்ப தொடர்ந்து இந்த நிலையிலேயே நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்க நிலை மோசமாக்கப்படும். திரும்ப திரும்ப சொல்ற இந்த வார்த்தையை பேசுறது சாயப்பா நான் மன்னிக்கணும். ஏன்னா நெகட்டிவிட்டி இங்க பேசக்கூடாதுன்றதை தாண்டி அதையும் தாண்டி நான் பேசுறேன்னா உங்களுக்கு புரிய வைக்கணுன்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டுமே, வேற எதுக்கும் கிடையாது. நான் எத்தனை நாள் சொல்லியிருக்கேன் கடவுள் உங்களை கைவிட மாட்டாருன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? அது உண்மை. இப்ப கடவுள் கைவிட்டுட்டாருன்னு சொல்றது உண்மை. அவ்வளவு கோபத்துல இருக்கார், அவ்வளவு கோபம், அவ்வளவு உக்ரம். ஒவ்வொருத்தவங்களுடைய மனசுலையும் கேட்டு பாருங்க, கடவுள் உங்க மேல கோபமா இருக்காரான்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பதிவை கேட்டு முடிச்ச உடனே கூட இல்லை, ஆழமா யோசிச்சு ஒரு வார்த்தை விட்டா யோசிச்சு விடணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். வார்த்தை விட்டா மறுபடியும் எடுக்க முடியாது. அதனால சாயப்பா என் மேல கோபமா தான் இருக்காரா அப்படின்றத எதை வச்சுன்னா, இப்ப வரைக்கும் உங்க வாழ்க்கையில துன்பங்கள் இருந்துகிட்டே இருக்குதுன்னு ஒண்ணு. ரெண்டாவது, உங்க துன்பத்திற்கு இன்னார் காரணமா இப்ப வரைக்கும் உங்களுக்கு குடைச்சலை கொடுத்துட்டு இருக்காங்கன்னா தெளிவா சொல்றேன், சாயப்பா உங்களை கைவிட்டு விட்டார். அப்ப நான் ஏன் கைவிட்டு விட்டார்னா அப்புறம் எதுக்கு நான் கேட்கணும்னு நினைக்கலாம். அங்கேயும் லாஜிக் இருக்குது. சில பதிவுகள் எதிராக இருக்கும். அதாவது கடவுளோட வார்த்தைகள் எப்படி இருக்கணும்னா இன்டைரக்டா நிறைய வார்த்தைகள் அதுக்கு அர்த்தத்தை கொடுக்கும். அப்போ நான் உன்னை கை விட்டுட்டேன், மறுபடியும் கை பிடிப்பேன் அப்படின்றதுக்காகவாக கூட இருக்கலாம். ஆனால் but I am not sure about this, I am not sure about this. கடவுள் கை விட்டுட்டாருன்னா நமக்கு வாழ்க்கையில நிம்மதி இல்லை. 10 நிமிஷம் சந்தோஷப்படுவோம், இல்லை ஒரு நாள் சந்தோஷப்படுவோம். அடுத்த 10-20 நாளைக்கு படாத பாடு, படாத பாடு. அதெல்லாம் நினைச்சு பார்க்கவே நீங்க பயப்படணும்.
ஸோ எல்லாத்தையும் சரி பண்ணுங்க முதல்ல, அதுக்கப்புறமா அவர்கிட்ட கேட்கலாம். இப்போ அவர்கிட்ட கேட்கறதுக்கு கூட நமக்கு தகுதி இல்லாத மனுஷங்களா நான் இங்கே பாருங்க, எல்லாரையும் சொல்லலை, ஒட்டுமொத்த மனுஷங்களை சொல்லலை. அப்படி ஒட்டுமொத்த மனுஷங்களும் இருந்தாங்கன்னா நான் அன்பே சார் ஆடியோ கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. பட் இப்போ கூட ஓகே, என்னமோ சொல்கிறாங்க கேட்போம் அப்படின்னு கேட்குறீங்க பாருங்க. இப்படி கேட்கிறவர்களுக்கு கடவுள் இன்னொரு வாய்ப்பை கூட வழங்கலாம். பட் மறுபடியும் சொல்கிறேன், I am not sure. சரிப்பா, சாயப்பா நம்மளை கைவிட்டுட்டாரு, அப்படியே ஜீசஸ் கிட்ட போயிடலாமா அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் ஜீசஸும் கைவிடுவார். ஏன்னா கடவுள் அப்படின்றவர் ஒருவரே, கடவுள் அப்படின்றவர் ஒருவரே, அவரை தாண்டி யாருமே இல்லை. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்டான முயற்சிகளை எடுங்க, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.